Hi students, welcome back to English Journey. இப்போ வந்துட்டு நம்ம வந்து மூச்சு இழுக்கிறோம், மூச்சு விடுறோம், சரிங்களா? நம்ம மூச்சு இழுக்கிறப்ப அந்த பலூனில் எப்படி நம்ம வந்து மூச்சு, அதாவது மூச்சு மாதிரி ஒரு காற்றை வந்து நம்ம உள்ளே செலுத்துகிறப்ப பலூன் பெருசாகுது இல்லையா? அது மாதிரி நம்ம மூச்சை வந்துட்டு உள்ளே இழுக்கிறப்ப நம்மளுடைய நுரையீரல் இருக்கு இல்லையா, லங்ஸு, அது வந்துட்டு பெருசாகும். ஆக்சுவலி நல்லா பெருசாக விரிவடையும். நம்ம டபக்கு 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 டபக்குன்னு மொல்லமாக நம்ம வந்து கம்மி கம்மியாக தான் மூச்சை உள்ளே இழுக்கிறோம், கம்மி கம்மியாக தான் மூச்சை வெளியே விடுறோம். அப்படி கிடையாது. ஆக்சுவலாக 80 சென்டிமீட்டர் அளவு கூட விரிவடையும் தன்மை உள்ளது அதுக்கு, இந்த லங்ஸுக்கு. ஸோ மூச்சை நல்லா இழுக்கணும். இழுக்கிறப்ப காற்று உள்ளே போகுது. உள்ளே போகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக பலூன் விரிவடைகிற மாதிரி இந்த லங்ஸு நுரையீரல் விரிவடையும். இந்த மாதிரியாக விரிவடைகிறப்ப உங்களுக்கு ஆஸ்மா கம்ப்ளைண்ட்டு கம்மியாகும். ரெண்டாவது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு ரிலீஃப் ஆகும். ரெண்டாவது நம்ம மூச்சு இழுக்கிறப்ப ஆக்சிஜன் நம்மளுடைய மூளைக்கு போய் நல்ல புத்துணர்ச்சியை கொடுக்கும். மத்தியான கிளாஸஸ் உங்களுக்கு தூக்கம் வர மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ஆழ்ந்த மூச்சு எடுத்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பிடிச்சிக்கணும், ஹோல்டு பண்ணிக்கணும். அந்த மூச்சு அப்படியே பிடிச்சிக்கணும் ஒரு கொஞ்சம் ஒரு செகண்ட், இந்த மாதிரி 2 செகண்ட், அப்புறம் அப்படியே விடணும். அப்போ உங்களுக்கு நல்ல புத்துணர்ச்சி கிடைக்கும். ட்ரை பண்ணுங்கள்.